Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு snacks recipe தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட ஊற்றிக்கலாம். ரவை எந்த கப்பில் எடுக்கமோ அதே கப்பில் வந்து நம்ம பால் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இதை ஊற வச்சிடலாம். இந்த பாலில் வந்து ரவை வந்து நல்லா ஊறி சாஃப்டாக வரணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ரவை வந்து பாலில் வந்து நல்லா ஊறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பேனில் போட்டுக்கலாம். அதே கப்புக்கு ஒரு கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம இது கூட ஊற்றிடலாம். இதை இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து நமக்கு ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும், பாகு பதம் வேணாம். இது வந்து கரையட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வடிகட்டிட்டேன். இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற்றின பால் எல்லாமே ரவையில் வந்து நல்லா ஊறி நல்லா திக்காயிடுச்சு. ரவை வந்து நல்லா திக்கான பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து இந்த ரவையை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டுடலாம். மிக்சி ஜாரில் ரவை போட்ட பிறகு ஒரு 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதே நம்ம இது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை வந்து நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். அரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம காய்ச்சி ஆற வச்சிருந்த அந்த வெல்லத்தையும் வந்து இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவோட பதம் வந்து இதுதான் கரெக்டான பதம். நம்ம தண்ணி வந்து இதில் எதுவும் சேர்க்கவே இல்லை. நம்ம ஊற்றின அந்த பாலும் வெல்லமும் தான் இதில் சேர்த்து இதை வந்து அரைச்சிருக்கேன். நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்ததை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். நம்ம மாவு பார்த்தீங்கன்னா நமக்கு தோசை மாவு மாதிரி இருக்கணும். அந்த பதத்துக்கு தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சப்போஸ் வந்து கெட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதில் வந்து பால் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிக்ஸை வந்து கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கீழ் பக்கம் ஒட்டாமல் இப்படி தன்னால் மேலே எலும்பி வரும். நம்ம திருப்பி போட்டுக்கலாம் ஒன்றா. ரெண்டு பக்கமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு செவந்து வந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.